ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெரைட்டி ரைஸ் ரெசிபி தான், அதாவது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சக்கரவள்ளி கிழங்கை பயன்படுத்தி எள்ளு பொடி சேர்த்து ஒரு சூப்பரான ரைஸ் ரெசிபி. வாங்க எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு வாணலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காயிற டைமில் நான் உங்களுக்கு என்னென்ன இன்க்ரீடியண்ட்டுன்னு சொல்லிடுறேன். ஒரே ஒரு சக்கரவள்ளி கிழங்கை இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், கொஞ்சமாக லெமன். இது வந்து எள்ளு பொடி. நம்ம சேனலில் ஏற்கனவே எள்ளு சாதத்துக்கு இது போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். எள்ளு, உளுந்து, காஞ்ச மிளகாவை வறுத்து வச்சுருக்கிறோம். இதை வந்து பொடி பண்ணிக்கலாம். இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, இது கூடவே கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். அது வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலை தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது பசங்க சாப்பிடும்பொழுது ரொம்ப க்ரன்ச்சியாக நல்லாவே இருக்கும். இது கூடவே பச்சை மிளகா, ஒரே ஒரு வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா வெங்காயம். ஏன்னா நம்ம எள்ளு பொடியில் காரம் சேர்த்துருக்குறோம், அதனால் அதுக்கு குறைவாகவே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து துருவி வச்சுருக்கிற சக்கரவள்ளி கிழங்கு, இது வந்து நம்ம ஒரு உள்ளங்கை சைஸுக்கு தான் நான் துருவி இருக்கேன். ஒரு கப்பு ரைஸுக்கு தான் இதை நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இதையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கும் பொழுதே இந்த சக்கரவள்ளி கிழங்கு சீக்கிரமே வெந்துடும். எப்போவுமே இது வந்து பொரியல் செஞ்சால் கூட சீக்கிரமே வெந்துடும். இப்போ இதுக்கு தேவையான ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கிட்டே இருந்தீங்கனாலே இது வெந்து வந்துடும். இந்த மாதிரி நல்லா வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து நம்ம வறுத்து பொடி பண்ண எள்ளு பொடி ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடுதலாகவோ குறைச்சலாவோ சேர்த்துக்கலாம். இப்போ என்னுடைய ஒரு கப் ரைஸுக்கு இது போதுமானதாக இருக்குது. பசங்களுக்கு கொடுக்கும் பொழுது காரம் பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம நார்மலாக சாதம் வடிக்கிற சாதத்தை தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். பாஸ்மதியோ ஏதோ அது உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். உதிரி உதிரியாக நல்லா ஆற வச்சு அந்த சாதத்தை இதில் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ வந்து இது ஒரு கப் அளவுக்கு சாதம் வந்து நான் வந்து ஆற வச்சு எடுத்து இதில் கிளறிக்கிறேன். இது கூடவே இப்போ நம்ம கொத்தமல்லி இலையும் அந்த எடுத்து வச்சுருக்கிற லெமனும் பிழிஞ்சு விட்டு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து பாருங்கள். பசங்களுக்கு இது வந்து ஒரு ஹெல்த்தி ரெசிபியாக ஸ்வீட் பொட்டேட்டோ, எள்ளு எல்லாமே சேர்ந்து, உளுந்து எல்லாமே சேர்ந்து இருக்கும் பொழுது இது ஒரு நல்ல ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களும் இது கூட வத்தலோ இல்லை ரைத்தாவோ வச்சு கொடுக்கும் பொழுது கடகடன்னு சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. யூஸ்வலாக பசங்க கலவை சாதம் தான் விரும்பி கேட்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு ரைஸை நீங்களும் செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்ததுன்றதையும் ஃபீட்பேக் சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க.